ஓம் பைரவா, ஜெய் பைரவா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சொர்ண ஆகர்ஷண பைரவர் நம் வாழ்க்கையில் சொர்ணத்தை, தங்கத்தை, செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புத தெய்வம். வரும் திங்கட்கிழமை ஆகஸ்ட் முப்பதாம் தேதி கிருஷ்ண அஷ்டமியுடன் இணைந்து வரக்கூடிய Theipirai Astami காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரைக்கும் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை மனதால நினைத்து வழிபட்டாலும் சரி, சொர்ண ஆகர்ஷண பைரவருக்குரிய சொர்ண பா ஆகர்ஷண Bhairavar அஷ்டகத்தை படித்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வத் தடைகள் நிச்சயமாகவே சரியாகும். தேய்பிறை ராகு கால நேரத்தில் அஷ்டலட்சுமிகளும் பைரவரை எங்கு பூஜிக்கிறார்களோ அங்கு வந்து அஷ்டலட்சுமிகளே தன் நகத்துக்குள் செல்வ ஆகர்ஷணத்தை செய்யக்கூடிய நேரம்தான் Theipirai Astami வழிபாடு. அதே நேரத்தில் நாம் பைரவரை வணங்கினால் அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் சனி கிரக தடைகள் தொல்லைகள் இருந்தால் அதுவும் சரியாகி வாழ்வில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், கடன் பிரச்சனைகள், மன குழப்பங்கள் என அனைத்துக்குமே தீர்வுகள் தரும். அனுபவ ரீதியாக நான் இந்த வழிபாட்டை செயல்படுத்தி பல நற்பலன்களை பெற்றுள்ளேன். நமது அக்ஷயம் டிவைன் சென்ற அன்பர்கள் பல நபர்களும் இதை பயன்படுத்தி வெற்றி பெற்று உள்ளார்கள். நீங்களும் மறக்காமல் அதை செய்யுங்க. உங்களுக்காக நான் சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகத்தை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்காக அனுப்பி விடுறேன். அதை எடுத்து படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நாளில் நீங்கள் பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போடுங்க. அதே நாளில் கிருஷ்ணாஷ்டமி வருது, கிருஷ்ணரையும் சேர்ந்து வழிபடுங்கள். வழிபாடுகள் நம்மை வளமைப்படுத்தும், வழிநடத்தும், வெற்றியை தரும். இதை நீங்கள் உண்மையாக நேர்மையாக செயல்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக பைரவரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். சொர்ண Bhairavar Ashtakam உங்களோட செல்ஃபோனுக்கு வரணும்னா கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி அதில் மெம்பர்ஷிப் ஆகுங்க. ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான். அதில் உங்களுக்கு நான் மந்திரத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வளம் பெறலாம். அனைவருக்கும் கிருஷ்ண அஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். Theipirai Astami அன்று உங்கள் வாழ்க்கையில் பைரவரின் பார்வை கிடைத்து தேய்ந்து போகட்டும் உங்கள் பிரச்சனைகள், வளரட்டும் உங்களின் சகல ஐஸ்வர்யங்களும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.